வணக்கம் நண்பர்களே, welcome to VD Tamil. நான் உங்கள் விஸ்வநாதன். ஒரு டிஸ்க்ளைமர், இந்த வீடியோ முழுக்க முழுக்க நாலேஜ் மற்றும் எஜுகேஷன் பர்பஸ்க்காக உருவாக்கப்பட்டவை. இது எந்த ஒரு விதமான பினான்சியல் அட்வைஸும் அல்ல. நீங்கள் நிதி தொடர்பான எந்த ஒரு முடிவையும் எடுப்பதற்கு முன் உங்கள் நிதி ஆலோசகர், அதாவது பினான்சியல் அட்வைசர் அணுகுவது மிகவும் முக்கியம்.
நம்முடைய சப்ஸ்கிரைபர் நம்ம கிட்ட ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. என்ன கேட்டிருந்தாங்கன்னா, இது போல நான் ஒரு லோன் எடுத்திருக்கேன், என்னால கட்ட முடியல, நான் இதை எப்படி அணுகிறது அப்படின்ற மாதிரி நம்மள்ட்ட கேட்டிருந்தாங்க. இப்ப நம்ம எதையுமே வந்துட்டு அது இது இதுன்னு சொல்ல போறது கிடையாது. ஒரு லோன் எடுத்து என்னால கட்ட முடியல, நான் என்ன செய்யணும், எனக்கு என்ன நல்லது நடக்கும், எனக்கு என்ன நெகட்டிவ் நடக்கும் அப்படின்றது தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போறோம். அதாவது நீங்க ஒரு லோன் எடுத்து கட்ட முடியல அப்படின்ற பட்சத்துல, ஏன்னா நம்ம ப்ராப்பரா நம்ம ப்ரூஃப் எல்லாம் கொடுத்து லீகலா நம்ம லோன் எடுத்திருக்கிறோம். அப்போ லீகலா நீங்க அவங்களுக்கு தெரிவிக்கணும். அதை எப்படி தெரிவிக்கலாம்? இந்த ஒரு வீடியோவில் நான் என்ன சொல்ல போறேன்னா, பேங்கிங் மட்டும் தான் சொல்ல போறேன். ஸோ மற்றது நம்ம ஆப்பு, ஃபைனான்ஸ் இதெல்லாம் நம்ம அடுத்தது உங்களுக்கு தேவைன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க, கண்டிப்பாக அதுக்கான வீடியோவையும் கொடுக்குறேன். அப்போ பேங்கிங்ல நான் வந்துட்டு என்னால் கட்ட முடியல அப்படின்ற பட்சத்தில் பேங்க்குக்கு ஒரு அஃபிஷியல் மெயில் ஐடி இருக்கும், இல்லை கஸ்டமர் கேர் மெயில் ஐடி இருக்கும். அந்த மெயில் ஐடி மூலியமா நான் வங்கிக்கு தெரிவிக்கிறேன், இது போல என்னுடைய நான் வாங்கின பணம் என்னால் இந்த மாதம் கட்ட முடியல அப்படின்ற மாதிரி தெரிவிக்கிறேன், எனக்கு இன்னும் கொஞ்ச நாள் டைம் வேணும் அப்படின்றது நான் உங்ககிட்ட சொல்றேன், மெயில் மூலியமா சொல்றேன். அது ரிப்ளை வருது வரல அடுத்த கட்டம். என்னுடைய கடமை என்னன்னா நான் உங்களுக்கு தெரிவிச்சிடுறேன். ஸோ அதை கம்பல்சரி நீங்களும் பண்ணிடுங்க. அதை பண்ணினதுக்கு அப்புறம் கண்டிப்பாக உங்களுக்கு கால்ஸ் ரிசீவ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குதுங்க. கால் பண்ணி உங்கள்கிட்ட கேட்பாங்க, சார் இந்த மாதிரி ஏன் சார் பணம் கட்டல, என்ன சார் ஆச்சு, எது சார் ஆச்சுன்னு சொல்லி உங்கள்கிட்ட கேட்பாங்க. அப்போ நீங்க இருக்கிற சுச்சுவேஷனை எடுத்து சொல்லலாம். இது போல எனக்கு கட்ட முடியாத சூழ்நிலை வந்த உடனே நான் என்ன பண்ணேன்னா வங்கிக்கு மெயில் பண்ணி தெரிவிச்சிட்டேன், இது போல இந்த சூழ்நிலை இருக்கு, இங்க பாருங்க இந்த ப்ரூஃப் கூட என்கிட்ட இருக்கு, எனக்கு வந்து ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, சம்திங் ஏதாவது ஒரு விஷயம் நடந்துடுச்சு, இந்த ப்ரூஃப் இருக்கு, இதை பாருங்க, இதை வச்சு எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க அப்படின்ற மாதிரி நான் சொல்லிட்டேங்க. அங்க எனக்கு எந்த ரிப்ளையுமே வரல அப்படின்ற மாதிரி இவங்கள்ட்ட சொல்லி இவங்கள்ட்ட டைம் அப்படின்றது கேட்கலாம். இவங்க டைம் கொடுத்ததுக்கு அப்புறம் எனக்கு ஓகே சிவில் பக்காவா இருக்கும், சூப்பரா இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா அதெல்லாம் கிடையாது. நீங்க என்ன சூழ்நிலையில வேணாலும் இந்த லோனை நீங்க கட்டாம இருக்கலாம். ஒரு நல்ல கெட்ட சூழ்நிலையில கட்டாம இருக்கலாம். இல்ல நீங்க எங்கேயாவது கல்யாணத்துக்கு போயிட்டு நீங்க உங்களுடைய கல்யாணத்துல நீங்க அதை கட்டாம இருக்கலாம். அடுத்தது நீங்க வந்து வேணும்னே கட்டாம வீட்டுல ஜாலியா தூங்கிட்டு இல்ல காசை வச்சு நீங்க செலவு பண்ணிட்டு இருக்கலாம். என்ன சூழ்நிலை வேணா இருக்கட்டும். ஆனா சிபில் ரிப்போர்ட்டிங் அப்படின்றது இந்த பர்சன், அதாவது என் பேரையே வச்சுக்கிறேனே, எதுக்கு மத்தவங்க பேரு, விஸ்வநாதன் அப்படின்றவரு லோன் எடுத்தாரு. ஆனா அவருக்கு வந்து உடம்பு சரியில்லை, அவர் ஹாஸ்பிட்டல்ல கிடந்தாரு. ஆனா அவர் பணம் கட்டல அப்படின்ற மாதிரி அங்க ரிப்போர்ட்டிங் வராது. விஸ்வநாதன்றவர் பணம் எடுத்தாரு, கட்டல, அவ்வளவுதான். இதை பார்க்கக்கூடிய மற்ற நிறுவனங்கள் எனக்கு லோன் தர வந்து தயங்குவாங்க. ஏன்னா லோன் எடுத்து இவங்க டிலே பண்ணி கட்டியிருக்கிறாங்க, அப்ப இவங்களுக்கு கொடுத்தா நமக்கு டிலே பண்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அப்போ என்னுடைய ஃபினான்ஷியல் ஒரு பிஹேவியரை இவங்க ஜட்ஜ் பண்ணிடுவாங்க. இந்த ஒரு விஷயம் அப்படின்னு சிவில் ரிப்போர்ட்டிங் நடக்கும். அது ஜஸ்ட் மிஷின், ஸோ அது ஒரு கம்ப்யூட்டர், அதுல ரிப்போர்ட்டிங் அப்படின்றது அப்படிதான் நடக்கும். இப்போ ஹியூமன்னா அவங்க வேற மாதிரி எக்ஸ்பிளனேஷன் கொடுப்பாங்க. இப்போ இந்த மாதிரி நடக்கும் அப்படின்ற பட்சத்துல இதை மட்டும் தான் நடக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாதுங்க.
எனக்கு late payment charges, penalty, so இது எல்லாமே ஒவ்வொரு பேங்க்குக்கு தகுந்தாற்போல் மாறி மாறி வரும். ஆனால் காமனாக இது எல்லாமே நடந்தே தீரும். இதனால என்னாகும், சிபில் இம்பாக்ட் ஆகும், சிபில் பாயிண்ட்ஸ் குறையும். சிபில் பாயிண்ட்ஸ் குறைஞ்சா அதை ஏற்றுறதுக்கு நான் வந்து சரியாக லோனை கரெக்டாக ஃபுல்லாக கட்டி முடிக்கணும். அது வரைக்கும் சிபில் பாயிண்ட்ஸ் ஏறாது. நான் வந்துட்டு பெண்டிங்கில் ஏதாவது வச்சுக்கிட்டே இருந்தேன்னா அது மாதம் மாதம் குறைஞ்சிக்கிட்டே தான் இருக்கும். இந்த மாதிரி நிகழ்வுகள் நடக்கிறதுனால என்னால் ஃபியூச்சரில் ஒரு நல்ல சென்சிட்டிவான லோன் எடுக்க போகிறேன் அப்படின்ற பட்சத்தில் அதில் ஒரு இம்பாக்ட் அப்படின்றது இது கம்பல்சரி கிரியேட் பண்ணி கொடுத்துரும். அதனாலேயே நம்ம ஒரு லோன் எடுத்தோம்னா சரியா நம்மளுடைய சூழ்நிலை எப்படி இருந்தாலும் கட்டக்கூடிய வந்துட்டு ஒரு சூழ்நிலைக்குள்ள நம்ம தள்ளப்படுறோம். அதுதான் இந்த ஒரு சிஸ்டம் அப்படின்றது இருக்குது. இது எதுவுமே மனசாட்சி இல்லையா அப்படின்ற மாதிரிலாம் நம்மளால கேட்டுட முடியாது. ஏன்னா சிஸ்டம் அப்படிதான் கட்டமைக்கப்பட்டிருக்கு. இதுல நம்மளால என்ன முடியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு இன்ஃபர்மேஷனை பாஸ் பண்ண முடியும். அப்படியும் இல்லைன்ற பட்சத்துல ஸோ இதெல்லாம் பண்ணிட்டேன், எனக்கு இருந்தாலும் எனக்கு சிபில் ரொம்ப முக்கியம் அப்படின்றதுனால நீங்க என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா ரொம்ப சிம்பிள் தான். நீங்க இல்லைன்னா உங்களுடைய வந்து டென்யூர் டேட்டை எக்ஸ்டெண்ட் பண்ணி கேட்கலாம். இப்போ என்கிட்ட ஒரு 10,000 நான் EMI கட்ட வேண்டியது இருக்கு அப்படின்ற பட்சத்துல என்கிட்ட ஒரு 5,000 தான் இருக்குது. அப்போ என்னுடைய டென்யூர் டேட்டை எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுங்க, நான் வந்துட்டு கட்டுறேன், என்னால் மாசம் மாசம் இவ்வளோ கட்ட முடியல அப்படின்ற மாதிரி நீங்க அதை சொல்லி கேட்கலாம். ஒருவேளை உங்களுக்கு ஒரு 5-6 மாசம் தள்ளி போகும் அப்படின்ற பட்சத்துல நீங்க இந்த ஒரு ஆப்ஷன் அப்படின்றது கேட்டு பார்க்கலாம். இல்லைன்னா நீங்க நேராக போயிடுங்க, வங்கியில தானே லோன் எடுத்திருக்கீங்க, வங்கியோட மேலதிகாரியை நீங்க அணுகுங்க, அதாவது மேனேஜரை அணுகி அந்த கிளை அதிகாரியை அணுகி நீங்க அவங்க கிட்ட பேசுங்க. இது போல இந்த சூழ்நிலை சார் இப்படி இருக்குதுன்னு எடுத்து சொன்னீங்கன்னா, இப்போ நான் என்ன செய்யலாம், என்னால் கட்ட முடியாது, 5 மாசத்துக்கு என்னால் இவ்வளோ பெரிய தொகையை ரெடி பண்ணி கட்ட முடியாது, அதனால எனக்கு ஏதாவது பார்த்து ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொன்னீங்கன்னா ஃபர்தரா அவங்க அங்க என்ன சிஸ்டம்ல அவங்களுக்கு என்ன வந்துட்டு பண்ண முடியுமோ அதை உங்களுக்கு பண்ணி கொடுப்பாங்க. கண்டிப்பா நம்ம போய் பேசணும். நம்ம என்ன பண்றோம், எப்ப பேசுறோம்னா முக்கால்வாசி அதை முத்த விட்டுறோம். அதாவது 3-4 மாசம் கட்டாம அதை NPAக்கு மூவ் ஆக விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம போய் கேட்கறோம். அதனாலதான் அவங்க நம்ம கிட்ட பெருசா ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டாங்க. ஸோ இந்த சூழ்நிலை அப்படின்றது எனக்கும் நடந்திருக்கு, அதனால தான் அந்த ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டேன்றாங்க அப்படின்னு நான் சொல்றேன். ஓகே கைஸ், ஸோ இப்படிதான் ஒரு லோன் கட்ட முடியல அப்படின்னா நம்ம அணுகுமுறை அப்படின்றத கொண்டு போகணும். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்ததுன்னா கீழே மறக்காம கமெண்ட்ல சொல்லிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க, Subscribe பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணிடுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உங்களுடைய அலுவலகம், உங்களுடைய ஃபேமிலி எல்லாருக்குமே இந்த வீடியோ பகிர்ந்து கொடுங்க. வேற ஏதேனும் கேள்விகள் இருந்ததுன்னா கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நம்ம நாளைக்கு இது போல வேற ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.
இந்த வீடியோவில் நான் பகிர்ந்துள்ள தகவல்கள் அனைத்தும் பொதுவாக கிடைக்கும் தகவல்கள் மற்றும் என்னுடைய 8 வருட அனுபவத்தை அடிப்படையாக கொண்டது. இது எந்த ஒரு வகையான பினான்சியல், லீகல் அல்லது இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைஸ் அல்ல. நீங்கள் loan, EMI, NACH, ECS, e-money, home loan, business loan, personal loan, mortgage loan அல்லது பேங்கிங் அண்ட் ஃபைனான்ஸ் தொடர்பான முடிவுகளை எடுப்பதற்கு முன் ஒரு சர்டிஃபைடு பினான்சியல் அட்வைசர் அல்லது நிதி ஆலோசகரை அணுகி ஆலோசனை பெறுவது சிறந்தது. இந்த வீடியோ முழுக்க முழுக்க எஜுகேஷனல் அவேர்னஸ் பர்பஸ்க்காக மட்டுமே உருவாக்கப்பட்டது. இந்த வீடியோ பினான்சியல் அட்வைஸ் வீடியோ கிடையாது.